Nool kaanchi நேயர்களுக்கு வணக்கம். சற்று இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கம்பன் ஒரு பூக்காடு என்கின்ற தலைப்பிலே கடந்த ஒரு இரு திங்களாக தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தி வருகிறோம். அந்த வகையிலே பாலகாண்டத்திலே ஆற்று படலத்தை நாம் தொடர் சொற்பொழிவாக நிகழ்த்தி வருகிறோம். பொதுவாகவே கம்பராமாயணத்திலே ஆறு காண்டங்கள் உண்டு. முதலாவதாக பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்று ஆறு காண்டங்கள் உண்டு. காண்டங்கள் என்றாலே ஒரு பெரும் பகுதியை உள்ளடக்கியதற்கு காண்டம் என்று சொல்வார்கள். அதை போலவே ஒவ்வொரு காண்டமுமே பல படலங்களை உள்ளடக்கியது. அந்த வகையிலே நாம் இப்பொழுது தொடர் சொற்பொழிவாக ஆற்றி வருவது ஆற்று படலம் குறித்த சொற்பொழிவுதான். ஆற்று படலத்திலே முதலாவதாக கம்பன் சொல்லுவது அந்த கோசலை நாட்டை சரயு நதி எப்படியெல்லாம் அழகுபடுத்துகிறது, அங்கு உள்ள மக்களுடைய வாழ்க்கை எப்படி வளப்படுத்துகிறது என்பதை அந்த முதல் பாடல் சொல்கிறது. ஆசலம்புரி ஐந்து வாளியும் காசு அலம்பும் முலையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறி திரம்பா கோசலை புனை ஆற்று அணி கூறுவாம் என்று அந்த முதல் பாடலை கம்பன் முடிப்பான். அதாவது சரயு நதி கோசலை நாட்டை அப்படியே ஒரு அழகுபடுத்தி வளப்படுத்தி அங்குடைய மா மக்களும் எப்படி ஐம்பொறிகளும் மெய் வாய் கண் மூக்கு செவி என்கின்ற ஐந்து பொறிகளுமே ஒரு மனிதனுக்கு குற்றத்தை செய்யக்கூடிய தூண்டுதலை உண்டு பண்ணக்கூடியவையாகும். இருந்தாலும் கூட அங்கே அப்படிப்பட்ட அங்கே பெண் மக்கள் கூட வந்து அவர்கள் மார்பிலே அவர்களுடைய மார்பகத்தை அழைக்கின்ற அந்த பொன் ஆபரணங்களை அடை அணிந்திருந்தாலும் கூட வந்து அவர்களுமே அங்கே நெறி திரும்பாத ஒரு வாழ்க்கையை அங்குள்ள மக்கள் கோசலை நாட்டிலே வாழ்ந்து வந்தார்கள் என்று அந்த முதல் பாடலிலே கம்பன் சொல்லுகின்றார். அதே போலவே நகரப்படலத்திலே இன்று நாம் பேச எடுத்துக்கொண்ட பாடல்கள் மூன்று பாடல்கள் ஆகும். அந்த சரயு நதி அப்படியே அந்த ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு வருகிற போது அவை எவையவற்றெல்லாம் அடித்து கொண்டு வருகிறன, அந்த காட்சி எப்படி இருக்கிறது என்பதை கம்பன் மிக அருமையாக விளக்குவார். அதாவது சரயு நதி ஆற்று வெள்ளம் பெருக்கோடு வருகின்ற பொழுது அங்கே பூ கூட்டங்களை அடித்து கொண்டு வருகிறது. அந்த பூ கூட்டங்களிலே அந்த பூக்களின் உள்ளே வந்து மெல்லிய மகரந்த பொடிகளும் இருக்கின்றன. அதே போலவே அந்த ஆற்றிலே தேனும் அது அடித்து கொண்டு வருகிறதாம். அதை போலவே அங்கே யானைகள் உண்டு. அந்த இதில் அந்த யானைகளுடைய மத நீரும் அந்த ஆற்றோடு கலந்து விரவி இந்த காட்சியெல்லாம் பார்க்கின்ற பொழுது கம்பனுக்கு வந்து வானவில் போன்று ஒரு தோற்றம் அளிக்கிறதா. அதைத்தான் கம்பன் பூ நிறைத்தும் மென் தாது பொருந்தியும் தேன் அளாவியும் செம்பொன் விராவியும் ஆனை மாமத ஆற்றொடு அளாவியும் வானை வில்லை ஒத்தது அவ்வாரியே என்பான். இங்கே வாரி என்று சொல்கின்ற பொழுது சரையினுடைய ஆற்று வெள்ளத்தை கம்பன் குறிப்பிடுவான். சரி, இந்த அனைத்து பொருள்களையுமே அந்த வெள்ளம் அடித்து கொண்டு வருகிற போது பல வண்ணங்களை தருகின்ற வானை வில்லை போல அந்த ஆற்று வெள்ளம் காட்சி தருகின்றதா கம்பனுக்கு. இந்த கம்பனுடைய அந்த கற்பனை வளத்தை தூண்டுகின்ற அந்த ஆற்று வளத்தை நாம் பேசுகின்ற பொழுதே கம்பன் சரை நதியை கண்ணால் கண்டவன் இல்லை. கம்பன் காவிரி காவிரி பாய்கின்ற நாட்டிலே பிறந்தவன். அவன் ஆந்திராவிலே வந்து ஓங்கோல் வரை சென்றிருக்கிறான் என்று சொல்வார்கள். அங்கே ஆந்திராவிலே அவன் கோதாவரி நதியை கூட கண்டிருக்க முடியும். ஆனால் கம்பன் தஞ்சையிலே, தஞ்சை மாவட்டத்திலே அவன் காவிரி ஆற்றிலே அங்கே அந்த நதிக்கரையிலே பிறந்து அந்த ஆற்றிலே குளித்து அந்த தண்ணீரை குடித்து காவிரியை பார்த்து பார்த்து வளர்ந்தவன் கம்பன். அந்த வகையிலே அவன் சரை நதியை கூட அவன் வந்து வர்ணித்தாலும் கூட அவன் உள்ளத்தில் அடி உள்ளத்திலே இருப்பது என்னவோ காவேரி நதிதான். எனவே அந்த கற்பனை ஊற்றை தருகின்ற அந்த காவிரி பார்க்கின்ற பொழுது நமக்கு பல கவிஞர்களுடைய பாடல்கள் நினைவுக்கு வருகிறது. சான்றாக பாரதிதாசனுக்கும் அதை போலவே பாரதிதாசன் ஒரு ஏட்டை எடுத்துக்கொண்டு அவன் வந்து ஒரு கவிதை எழுத வேண்டுமே என்று நினைத்து பார்க்கின்றான். அவன் முன்னே ஆயிரம் இயற்கையான காட்சிகள் வந்து போட்டி போட்டுக்கொண்டு என்னை எழுது, உன்னை எழுது, என்னை எழுது, அவரை எழுது என்றெல்லாம் சொல்லி அவற்றை எழுதலாம் என்று சொல்லி போட்டி போட்டுக்கொண்டு அவருக்கு முன்னே கண்களிலே காட்சி தருகின்றதாம். அதைத்தான் பாரதிதாசன் மிக அருமையாக சொல்வான். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான், ஓடையும் பூக்களும் தங்கள் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும், ஆடு மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சோலையிலே குளிர் தரு தென்றல் வரும், சோலையிலே குளிர் தென்றல் வரும், மயில் தோகை மயில் வரும், அன்னம் வரும், மாலை பொழுதிலே மேற்றிசையிலே விழுகின்ற மாணிக்க பருதி காட்சி தரும், வேலை உயர்த்திடும் வீரரின் தோள் உயர் வெற்பு என்று சொல்லி என்னை வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து குவிந்தன என்பான். எனவே அந்த இயற்கையினுடைய கோலங்கள் எல்லாம் கவிஞனுடைய கண் முன்னாலே வந்து என்னை தீட்டு என்னை வரை வரை என்று சொல்கின்றதா. ஆனால் நம்முடைய கவிஞனுக்கும் இதையெல்லாம் அவனுடைய பார்த்து அவன் கவி புனைகின்ற போதும் கூட அவன் மிக அருமையாக சொல்வான். இவற்றிடையே இன்னலிலே தமிழ்நாட்டிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார், அன்னதொரு காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே.
இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்ற நிலை எய்துவிட்டால் துன்பங்கள் நீங்கும், அதை போலவே சுகம் வரும், நெஞ்சினிலே தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும் என்கின்றார். இந்த காட்சியெல்லாம் பார்க்கின்ற பொழுது பாரதிதாசனுக்கு என்னுடைய தமிழ்நாட்டிலே என்னுடைய தமிழ் மக்கள் வந்து பல வகையிலுமே இன்னல் பட்டு கிடக்கின்றார்கள், இன்னும் அவர்களை விழிக்கவில்லையே, ஏன் விழிக்கவில்லை என்று எண்ணி பார்க்கின்றான். எனவே இன்ப தமிழ் கல்வியை எல்லோரும் கற்றுவிட்டார்கள் என்ற நிலையை அடைந்து விட்டால் என்று சொல்லி, அந்த நிலையை அடைந்து விட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினிலே தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும் என்று அந்த பாடலை முடிப்பார். இயற்கையை அவன் எழுதினாலும் கூட அவனுக்கு அங்கே தமிழ் மக்களுடைய அவலம் அவன் கண்முன்னாலே வந்து அவர்கள் இன்ப தமிழ் கல்வியை கற்க வேண்டும் என்கின்ற அவாவினையும் அந்த கவிஞன் இயற்கை எழுதுகின்ற போது கூட அவன் அப்படியே வெளிப்படுத்துகின்றான். சரி, இது வந்து பாரதிதாசனுடைய இயற்கையை குறித்த கவிதை இது. அதை போலவே மறைந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மானும் நம்முடைய நினைவுக்கு வருகின்றார். பொதுவாகவே அந்த வானம்பாடி கவிதைகளிலே வந்து ஒரு குறிப்பிட்டு நாம் வந்து மெச்சக்கூடிய ஒரு ஆழமான கவிதையை தருகின்ற ஒரு கவிஞன் அந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அங்கே அந்த கவிதையினுடைய தலைப்பே வானத்துக்கும் எனக்குமான போட்டி என்கின்ற தலைப்பை கொடுத்து அவர் ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறார். மனிதன் ஒன்றை எடுத்து வைக்கிறார், உடனே வானமும் நீ மட்டுமா எடுத்து வைக்கின்றாய், அதற்கு நிகராக என்னிடமுமே உண்டு என்று சொல்லி இவன் ஒன்றை எடுத்து வைக்க அதற்கு ஒரு பாட்டுக்கு பாட்டாக ஒரு மறு பதிலாக அதுவும் வானமும் எடுத்து வைத்துக் கொண்டே வருகிறது என்பதை கவிஞன் சொல்லுகின்றான். அந்த கவிதையினுடைய தொடக்கம், நான் புன்னகையை எடுத்து வைத்தேன், நான் புன்னகையை எடுத்து வைத்தேன், அது நான் புன்னகையை எடுத்து வைத்தேன், அது நான் புன்னகையை எடுத்து வைத்தேன், அது கவிதையை எடுத்து வைத்தது, நான் கண்ணீரை எடுத்து வைத்தேன், அது மழையை எடுத்து வைத்தது, நான் வேர்வையை எடுத்து வைத்தேன், அது நட்சத்திரங்களை எடுத்து வைத்தது, நான் கோபத்தை எடுத்து வைத்தேன், அது வெயிலை எடுத்து வைத்தது, நான் காதலை எடுத்து வைத்தேன், அது நிலவை எடுத்து வைத்தது, நான் கவிதையை எடுத்து வைத்தேன், அது நான் கவிதையை எடுத்து வைத்தேன், அது வானவில்லை எடுத்து வைத்தது. நான் உறக்கத்தை எடுத்து வைத்தேன், அது இருளை எடுத்து வைத்தது. நான் எழுத்தை எடுத்து வைத்தேன், அது மின்னலை எடுத்து வைத்தது. நான் பேச்சை எடுத்து வைத்தேன், அது இடியை எடுத்து வைத்தது. நான் சந்தேகங்களை எடுத்து வைத்தேன், அது மேகங்களை எடுத்து வைத்தது. நான் பெருமூச்சினை எடுத்து வைத்தேன், அது புயலினை எடுத்து வைத்தது. கடைசியாக இப்படியாக வந்து மனிதனுக்கும் வானத்துக்கும் வந்து ஒரு போட்டி நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுதே கடைசியாக அவன் சொல்வது, இறுதியாக நான் லட்சியங்களை நோக்கி என் பாதங்களை எடுத்து வைத்தேன், வானவில்லிடம் ஒன்றுமே இல்லை, வானவில் தோற்றது என்று அந்த கவிஞன் முடிக்கின்ற அந்த இயற்கையை அந்த ரசிக்கின்ற அந்த கவிஞனுடைய பாங்கு உள்ளபடியே நமக்கு தெளிவாக தெரிகிறது. எனவே கம்பனுக்கு சரயு நதியினுடைய வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது அந்த வெள்ளம் பல்வேறு விதமான பொருள்களை அடித்து இழுத்து கொண்டு வருகிறது, பல நிறங்களை தருகின்ற வானவில்லாக காட்சி தருகின்றது. அதை போலவே பாரதிதாசனும் ஏட்டை எடுத்து கவிதை ஒன்று புனைய வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அங்கே அவனுக்கு இயற்கை எல்லா கோலங்களையும் கொண்டு என்னை எழுது என்னை எழுது என்று போட்டி போட்டு கொண்டு வருகின்ற காட்சியும் அங்கே பாரதிதாசன் கவிதையாக தந்திருக்கிறான். அதை போலவே நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மானும் அப்துல் ரஹ்மானும் வானவில்லுக்கும் மனிதனுக்கும் நடந்த போட்டியெல்லாம் சொல்லி இறுதியிலே வானம் எப்பொழுதுமே நிலையாக இருக்கும், மனிதன் சிந்திக்கின்றவன், எனவே நான் லட்சியங்களை நோக்கி என் பாதங்களை எடுத்து வைத்தேன், எனவே பதில் ஒன்றுமில்லாமல் வானவில் தோற்றது என்று முடிக்கின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு கவிஞனுக்குமே ஒவ்வொரு காட்சி எப்படியெல்லாம் இயற்கை காட்சி தருகின்றது, அதை இவனுடைய பார்வையிலே வந்து எப்படியெல்லாம் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்கின்ற பாங்கினையும் நாம் பார்க்கின்றோம். எனவே.